அதிக முட்டை சாப்பிடுவதால் எது வேகமாக வளரும்? சரியான விடை வலிமை. எந்த நாட்டில் உடல் பருமன் அதிகரிப்பது சட்டவிரோதமாக கருதப்படுகிறது? சரியான விடை ஜப்பான். புத்தர் எங்கு ஞானம் பெற்றார்? சரியான விடை போத்கயா. ஏழு அதிசயங்களில் ஆக்ராவில் அமைந்துள்ள அதிசயம் எது? சரியான விடை தாஜ்மஹால். எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மனித மூளை பலவீனமடைகிறது? சரியான விடை நாற்பது ஆண்டுகள். சந்திரனில் விளையாடிய முதல் விளையாட்டு எது? சரியான விடை கோல்ஃப். உலக அஞ்சல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது?
சரியான விடை அக்டோபர் ஒன்பது. எந்த விலங்கின் இறைச்சி சுவிங்கமில் கலக்கப்படுகிறது? சரியான விடை பன்றி. முப்பது அடி உயரம் வரை தாவும் விலங்கு எது? சரியான விடை கங்காரு. சர்க்கரை எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? சரியான விடை இந்தியா. ஒரு குரங்கின் சராசரி ஆயுட்காலம் என்ன? சரியான விடை இருபத்தஞ்சு ஆண்டுகள். உலகின் இரண்டாவது தாஜ்மஹால் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? சரியான விடை பங்களாதேஷ். மரண தண்டனை எந்த நேரத்தில் நிறைவேற்றப்படுகிறது?
சரியான விடை சூரிய உதயத்திற்கு முன். கபடி விளையாட்டின் பிறப்பிடம் என்று அழைக்கப்படும் நாடு எது? சரியான விடை இந்தியா. எந்த காய்கறியை சாப்பிடுவதால் இரத்தம் சுத்திகரிக்கப்படுகிறது? சரியான விடை பாகற்காய். காலையிலிருந்து மாலை வரை சூரியனை பார்க்கும் மலர் எது? சரியான விடை சூரியகாந்தி. எந்த நாட்டில் மக்கள் மரங்களை நம்பி வாழ்கிறார்கள்? சரியான விடை ஆப்பிரிக்கா. கரும்புச்சாறு எந்த நாட்டின் தேசிய பழம்? சரியான விடை பாகிஸ்தான். நமது உடலின் எந்த பகுதி மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது?
சரியான விடை மூளை. எந்த நிறம் பாம்புகளை பைத்தியமாக்குறது? சரியான விடை நீலம். உலகிலேயே அதிக கணனிகளை கொண்ட நாடு எது? சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.